Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகள் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ப் இல்லாத கப் ஷேப் வந்து எப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற அளவு பிளவுஸில் அல்லது ஒரு கஸ்டமர் நமக்கு நாமே ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஃபிட்டான பிளவுஸ்ல இருந்து எப்படி இந்த கப் ஷேப் மட்டும் கரெக்டாகவே வர்றதில்ல, அதை வந்து எப்படி கரெக்டாக ரொம்ப ஷார்ப்னஸ் இல்லாமல் மீடியமான கப் ஷேப் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அதை சார்ந்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பேசிக்ல இருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற நம்மளுடைய கிளை சேனல் ஒன்று இருக்கு. பேசிக்ல இருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். கப்புடைய ஷேஃபை முதல்ல நம்ம வந்து மார்க் பண்ணுறதுக்கு அயன் பண்ணி ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஷார்ப்பும் கிடையாது, ரொம்ப லாங்கும் இல்லாமல் இந்த உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இந்த கரெக்டான அளவில் எப்படி நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி உள் பக்கத்தில் இந்த சென்டர் டாட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இந்த ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தை இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இப்படி வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச் பண்ண இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாட்டோடைய இடத்துல வந்து ஒரு பெண்டு வரும். அந்த பெண்டை வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணிட்டாலே நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ஷோல்டர் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் இந்த ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மெஷர் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரைட்டாக ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து கரெக்டாக இந்த டாட் ஸ்டிச் பண்ணி வந்திருக்கிற நூல் தெரியுது இல்லைங்களா, இந்த இடம் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்படி டேப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக 11 இன்ச்சில் நமக்கு வந்து இந்த டாட்டுடைய ஸ்டிச்சிங் வந்து முடியுது. இந்த டாட் ஸ்டிச் முடிகிற இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் டு அஃபெக்ட்ஸ். இந்த ஷோல்டர் டு அஃபெக்ட்ஸ் இடத்த வந்து 11 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய இடத்த மார்க் பண்ணதுக்கு பிறகு அப்படியே நம்ம வந்து டேப்பை வந்து இப்படி மடக்கி இந்த ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, 13 இன்ச் இருக்கு.
அண்டர் பஸ்டுடைய முழு லென்த் வந்து 13 இன்ச் இருக்குது. இந்த 13 இன்ச் எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் அப்படின்னா நம்மளுடைய இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டுடைய அளவுகள் தான் நம்ம வந்து அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இந்த சென்டர் டாட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்த வந்து இந்த மாதிரி வெளி சைடாக கரெக்டாக பாயிண்ட் பண்ணி அந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக வர்ற இடத்த நம்ம நேராக அளவு எடுக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த சென்டர் டாட்டுடைய அளவுலேருந்து இந்த ஊக்கு வச்சிருக்கிற இடத்த தான் நான் வந்து ரெண்டாக மடித்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து நேராக நமக்கு வந்து கரெக்டாக 3.5 இன்ச் வருது. ஸ்டிச்சிங்கோடு சேர்க்கும்போது 3.25 இன்ச் நம்ம வந்து எழுதணும். 3.25 இன்ச் வந்து அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸு. இப்போ ஷோல்டர் டு அஃபெக்ஸ் உடைய லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 இன்ச்சு. இதில் வந்து ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம ஆட் பண்ணோம். ஷோல்டருடைய அளவை நம்ம வந்து ஸ்டிச்சுக்காக சேர்த்துறோம் இல்லைங்களா, அந்த அளவு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் பஸ்டுடைய லென்த்து ஃபுல் லென்த் வந்து 13 இன்ச் எடுத்திருக்கு இல்லைங்களா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 இன்ச் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டால் ஷோல்டரில் நமக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு போயிடும் இல்லைங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய ஸ்டிச்சுக்கு ஒரு 1/4 இன்ச் நமக்கு வேணும் இல்லைங்களா. அப்போ இந்த 1/4 இன்ச்சும் ஷோல்டருடைய 1/4 இன்ச்சும் சேர்த்து 1/2 இன்ச் வந்து முழு பஸ்டுடைய அளவுக்கு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவுகளை எப்படி கிளாத்தில் மார்க் பண்ணுங்கிறத பார்த்துடலாம். இப்போ இது ஒரு முன்பக்கத்துடைய அளவுகள். இது எப்படி நம்ம மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சரியான அளவில் பேக் சைடை வந்து அளவு எடுப்போம் இல்லைங்களா. அந்த அளவை வச்சு நம்ம ஆம் பகுதியுடைய சுற்றளவும் கழுத்துடைய முன் நீளம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த அகலம் வந்து நமக்கு உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. இந்த மார்க்கிங்க்கு பிறகு தான் நம்ம வந்து மெயினாக இந்த கப் டாட்டை வந்து எப்படி மார்க் பண்ணுறோங்கிறத அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்த அளவை எப்படி மார்க் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அண்டர் பஸ்ட்டு முழுமையான பஸ்ட்டுடைய நீளம் வந்து 13.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்கோட நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ இந்த அளவை வந்து இந்த மாதிரி ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து கரெக்டாக நம்ம அந்த 13.5 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி தான் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இந்த மாதிரி சென்டர் டாட்டுடைய உயரத்தை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுகளை மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி இந்த வளைவை வந்து நம்ம கொடுத்து வரைஞ்சிடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முழுமையான முன்பாகத்துடைய அமைப்பை நம்ம வந்து வரைஞ்சாச்சு. இது வந்து ஒரு அடையாளத்துக்காக நான் மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் டு அஃபெக்ஸ் இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்கோட 11.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த நீளத்தை வந்து கரெக்டாக ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துல இருந்து ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துலேருந்து கரெக்டாக நம்ம 11.25 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 11.25 இன்ச் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து மார்க் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ட்ஸ் டு அஃபெக்ட்ஸ் உடைய கேப் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.25 இன்ச்சுக்கு இருக்குது. ஸ்டிச்சிங்கோட தான் நம்ம வந்து 3.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம். இந்த பட்டியுடைய சென்டர் பக்கத்தில் நம்ம வந்து மார்க் பண்ணோம். இப்போ பட்டியுடைய உயரம் வந்து 4.5 இன்ச் இருக்குது. அப்போ வந்து கரெக்டாக 2.25 இன்ச் உயரத்தில் தான் நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணோம். 3.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 3.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட்டுக்கும் இந்த சென்டர் டாட்டுடைய ரெண்டு டாட்டுக்கும் உண்டான சென்டர் இடத்துடைய அகலத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ சென்டர் இடத்துடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.25 இன்ச் இருக்குது. அதே டிஸ்டன்ஸ் தான் நம்ம வந்து இந்த சென்டர் டாட்ல இருந்து கரெக்டாக இந்த ஆம் பகுதி வர்ற இடத்துக்கு நேராக 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய டாட் வந்து நமக்கு இந்த இடத்துல வரும். இப்போ வந்து உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸ்லேயே வந்து சென்டர் டாட்டுடைய அகலம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 1.25 இன்ச்சுக்கு அகலம் வந்து இருக்குது. இந்த 1.25 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் ஊக்குப்பட்டியிலேருந்து வர டாட்டை ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று அளவுகளுக்குமே வந்து இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி அளவுகளை எடுக்கலாம். இதே வந்து நம்ம ஒருத்தருக்கு வந்து டேப்பை வச்சு அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது என்னென்ன அளவுகள் எப்படி மாறும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ப்ளவுஸில் எப்படி அளவு எடுத்தோமோ அதே மாதிரி தான் ஒரு நபருக்கு நம்ம வந்து அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து அண்டர் பஸ்ட், அதாவது ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்மளுடைய பிரைசியுடைய எலாஸ்டிக் வரும் பார்த்தீங்களா, முழுமையான பஸ்ட் பகுதி ஷோல்டர்லேருந்து முழுமையான பஸ்ட் பகுதி முடிகிற இடம் வரைக்கும் நம்ம அந்த நீளத்தை எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து அஃபெக்ஸ், அதாவது லிப்பில் பாயிண்ட் வரைக்கும் உண்டான லென்த் எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் நம்ம வந்து சுற்றளவு வைப்போம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் வந்து எத்தனை இன்ச் கேப் வருது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகலமான உடல் சுற்றளவு இருக்குது அப்படின்னா இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு பிளவுஸுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 38 இன்ச் சுற்றளவுக்காரங்களோட இது. இதே வந்து 40 இன்ச், 42, 46, 48, 50 இன்ச் அப்படிங்கும்போது இந்த உடல் சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இது வந்து நமக்கு அகலப்படும். அகலப்படும் போது நம்ம எப்படி இந்த சென்டர் டாட்டை வந்து மார்க் பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலம் நமக்கு அதிகப்படும் போது இந்த அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய அளவு இருக்கு இல்லைங்களா, ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பஸ்ட் பகுதியும் பெருசாக இருக்கும், உடல் சுற்றளவும் அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவை விட அதிகமாக வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய அகலமும் நமக்கு வந்து அதிகமாக வரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் அகலம் வந்து அதிகம் ஆக ஆக நம்ம வந்து இந்த 3 டாட்டுக்கு உண்டான இடைவெளி இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து 36 இன்ச், 38 இன்ச், 34 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு வந்து 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் கேப் கொடுக்கறது கரெக்டான அளவாக வரும். இதே வந்து நமக்கு 40 இன்ச்சுக்கு மேலே 42, 44, 46 அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த 3 டாட்டுக்கு இடைவெளி வந்து 2 இன்ச்சாவது நம்ம கொடுக்கணும். சென்டர் டாட்டுடைய உயரத்திலிருந்து இந்த பாயிண்ட் நம்ம குறிக்கிறது வந்து 2 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி நமக்கு வரணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட்லேருந்து ஊக்குப்பட்டிக்கு வர்ற இடத்துல 2 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா அதே 2 இன்ச் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து நமக்கு அதிகப்படும். அதிகப்படும் போது நமக்கு வந்து ரொம்ப கூர்மையான பஸ்ட் பகுதி இல்லாமல் சரியான அமைப்பில் நமக்கு பஸ்ட் பகுதி இருக்கும்போது ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.